சூரியன் எங்கே இருக்கலாம்? மேஷத்தில் இருக்கலாம், சிம்மத்தில் இருக்கலாம், விருச்சிகத்தில் நட்பு வீட்டில் இருக்கலாம். சூரியன் நட்பு வீட்டில் இந்த வீட்டில் இருக்கலாம், அதாவது thanusu இல் இருக்கலாம், meenam த்தில் இருக்கலாம். இதில் என்ன ஆதிபத்தியத்தை அவர் அடைகிறார்? ரிஷப லக்னமாக இருந்தால் சூரியன் 8இல் மறைகிறார். சிம்ம லக்னமாக இருந்தால் 5ஆம் இடத்தில் நட்பு வீட்டில் இருக்கிறார். இதற்கேற்றாற் போல நீங்கள் ஒரு வட்டம் தானே, மேல் வட்டம் கீழ்வட்டம் உள்வட்டம்னு வளைய வளையமாக போய்கொண்டே இருக்கிறது தானே jothidam. அப்ப இந்த இடத்துல 5 வீடுகளில் இவர் இருக்கலாம். சுக்கிரனுடைய வீட்டில் அவர் இருக்கலாமா? பகை வீடா இருக்கலாம். அவர் அங்கே சுபத்துவ சூரியனாக இருக்கிறார். இந்த இடத்துல நண்பருடைய வீட்டில் சம வீட்டில் இருக்கிறார். நண்பருடைய வீடு, அவரை நண்பராக கருதக்கூடிய ஒருவருடைய வீடுன்றதுனால kanni mithunam த்தில் இருக்கலாம். சரி, பொண்டாட்டியோட வீட்டில் இருக்கலாமா? இருக்கலாம் தானே. இந்த ஒரு இடத்துல ஏன் லேட்டாக போட்டேன்? இந்த இடத்துல அவர் தேய்பிறை சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறாரா, வளர்பிறை சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறாரா, அமாவாசை அன்னைக்கு நெருங்கி கொண்டு இருக்கிறாரா, பௌர்ணமியோடு இருக்கிறாரான்றதை பொறுத்து கடகத்துடைய வலிமையை நீங்கள் போட்டுக்கணும். இருக்கவே கூடாத வீடு எது? ஆனால் இதுலேயும் ஒரு நன்மை உண்டு. இந்த வீட்டில் உட்கார்ந்தா தான் இந்த வீட்டை தொடர்பு கொள்வார். அப்போ மாசி மாதம் பிறந்தவங்களுக்கு அங்கே அவர் தொடர்பு கொள்ளும்போது சுபத்துவமாக சனியின் வீட்டில் அவருடைய ஒளி கம்மியாகக்கூடிய வீடுகளில் அவர் இருக்கிறது கடைசியான ஒன்று.